அன்பு நண்பர்களே, ஓய்வு பெற்ற காவலர் நல சங்கத்திலிருந்து காளிதாசன், சென்னை. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய Kadhai Vidhai நிகழ்விலே, நல்லவை உன்னால் நடக்கும் என்றால் நலிந்தோர் துயரை போக்கு, பொல்லாமை மது புகையை வென்றால் பறந்து போகும் சீக்கு, கல்லாமை உலகில் இல்லாமலாக்க கல்வி கட்டணம் குறைந்து, வல்லமை வாழ்வில் சொல்லாமல் பூக்க வன்மம் மனதில் மறந்து. கல்லாமை உலகில் இல்லாமலாக்க கல்வி கட்டணம் குறைந்து, வல்லமை வாழ்வில் சொல்லாமல் பூக்க வன்மம் மனதில் மறைந்து. இல்லறத்தால் வழியில் நல்லறம் செய்வோம், இன்பத்தால் துன்பம் விரட்டி, சொல்லை இங்கு செயலாக்க பயில்வோம், சுத்தம் எங்கும் திரட்டி. இல்லை என்பதை இல்லாமல் போக்க இளமையே வியர்வை சிந்து, தொல்லை கண்டால் சொல்லாது நீக்க எல்லை காவலாய் முந்து. இல்லை என்பதை இல்லாமல் போக்க இளமையே வியர்வை சிந்து, தொல்லை கண்டால் சொல்லாது நீக்க எல்லை காவலாய் முந்து. வாழ்வின் வழியில் வேதம் சாதிகள் வழிமறிக்கும் நம்பு, ஊழ்வினை வாழ்வில் வாதம் பீதிகள் உண்மையை மறுக்கும் அம்பு. காழ்ப்பை மனதில் சிதைத்து மாற்று, கடமையை செய்வதே தெம்பு, விழிப்பை என்றும் மதித்து போற்று, வெற்றி குதிரை கொம்பு. காழ்ப்பை மனதில் சிதைத்து மாற்று, கடமையை செய்வதே தெம்பு, விழிப்பை என்றும் மதித்து போற்று, வெற்றி குதிரை கொம்பு. பற்று வைத்து பயன்படுவோம், பஞ்சம் செத்து மறைய, குற்றமின்றி உழைப்பால் தொடுவோம், காசும் சொத்தும் நிறைய. வெற்றி கிடைக்க கல்வியில் பட்டம் வேலை ஒன்று பிடித்து, சுற்றம் படைக்க வாழ்வியல் திட்டம் சாதனை நன்கு முடித்து. வெற்றி கிடைக்க கல்வியில் பட்டம் வேலை ஒன்று பிடித்து, சுற்றம் படைக்க வாழ்வியல் திட்டம் சாதனை நன்கு முடித்து. அஞ்சா நெஞ்சனாய் அன்றைய காலம் அரசனைப் போன்று வாழ்ந்து, தஞ்சம் அடைந்து இன்றைய ஞாலம் தலை கவிழ்ந்து ஆழ்ந்து. வஞ்சத்தை இன்றே வேட்டையாடு, வளர்புறை ஆவலாய் இருட்டு, லஞ்சத்தை வெல்ல கோட்டை ஏறு, லட்சிய காவலாய் திருட்டை. வஞ்சத்தை இன்றே வேட்டையாடு, வளர்புறை ஆவலாய் இருட்டை, லஞ்சத்தை வெல்ல கோட்டை ஏறு, லட்சிய காவலாய் திருட்டை. நன்றி கொல்லும் மனிதர் முன்னால் நச்சு பாம்பாய் நீண்டு, அன்றும் இன்றும் என்றும் மனதில் ஆசையே வேண்டாமென வேண்டு. பன்றிக்குட்டி போன்று இல்லாது பசுவும் கன்றும் குலமாவோம், வென்று வந்தோர் வெளியில் சொல்லாது வறுமையை ஒழித்தல் நலமாகும். பன்றிக்குட்டிகள் போன்று இல்லாது பசுவும் கன்றும் குலமாவோம், வென்று வந்தோர் வெளியில் சொல்லாது வறுமை ஒழித்தல் நலமாகும். நன்றி, வணக்கம்.